அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம மினி சிங்கப்பூர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மினி சிங்கப்பூர் அப்படின்னா நம்ம கீழக்கரை தாங்க. இது வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது வந்து கடல் சார்ந்த இடங்க. இது செத்தும் குடை கொடுத்தால் வல்லன் சீதகாதி பிறந்து வளர்ந்து மறைந்த ஊரும் இந்த ஊர் தாங்க. உலகிலேயே பழைய மஸ்ஜித் இரண்டாவது மஸ்ஜித் கீழக்கரையில் தாங்க இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கீழக்கரையில் வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து குட்டி சிங்கப்பூர்னே பேர் வாங்கிக்குதுங்க. இதில் கடல் சார்ந்த நிறைய தொழில்கள் வந்து சிறப்பாகவே நடந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கீழக்கரையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் வந்து பிரம்மாண்டமாகவும் உங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கீழக்கரையில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம கீழக்கரையில் மேரேஜ் எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம். எல்லா ஊரையும் விட கீழக்கரையில் மேரேஜ் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழக்கரையை பொறுத்த வரைக்கும் மேரேஜ் வந்து நைட் டைமில் தாங்க பண்ணுவாங்க. இந்த லைட் செட்டப் எல்லாமே பார்க்குறதுக்கு நைட் டைம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரும்பாலும் வீட்டில் தான் பண்ணுவாங்க. சில பேர் தான் வந்து மஹாலில் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் தான் பண்ணுவாங்க. அதுதான் ரொம்பவே நல்லாயிருக்கும். மேரேஜ்க்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சிறகல்ற ஃபங்க்ஷன் ஒன்று வைப்பாங்க. அது பெண் வந்து வீட்டுக்குள்ளேயே சிறைப்பிடித்திருக்காங்க, அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குட்டி ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த காலத்து பெண்கள் யாருமே அப்படி இல்லையே. எல்லாரும் ஸ்கூல் காலேஜின்னு படிப்புக்காக வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் சிறகல்றது மருவி அப்படியே பொண்ணு ஜோடிச்சு வைக்கிற ஃபங்க்ஷன் அப்படின்னு ஆயிடுது. ஒரு ந மேரேஜ்க்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பொண்ணை வந்து ஜோடிச்சு வைப்பாங்க. இதை வந்து மாப்பிள்ளை வீட்டில் இருந்து எல்லாரும் வந்து பொண்ணு வீட்டை போய் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பொண்ணு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த மேரேஜுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் மாப்பிள்ளை வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வீடு போனதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அவங்க அவர் ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து பொண்ணு வீட்டுக்கு போவாங்க. பொண்ணு வீட்டுக்கு போய் பொண்ணு ஜோடிச்சு வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு திரும்ப வந்து மாப்பிள்ளை வீடு வந்து ரிட்டன் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் காலையில் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. எப்படின்னா வந்து எங்களுடைய ஸ்ட்ரீட்டாக எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு செஞ்சு நெய்ச்சோறு, தால்ச்சா, மட்டன் கலரி கறி ஆனம் இப்படிலாம் கொடுப்பாங்க. சில பேர் வந்து பிரியாணி கொடுப்பாங்க. இது வந்து கவர்லேயோ சில பேர் கவரில் கொடுப்பாங்க, சில பேர் வந்து பக்கெட்டில் கொடுப்பாங்க. நாங்கள் எங்களுடைய பிரதர் மேரேஜ்க்கு வந்து நாங்கள் வந்து பக்கெட்டில் தாங்க கொடுத்துருந்தோம். அந்த வீடியோஸ் எல்லாமே கல்யாண வீடியோவில் இருந்துச்சு. அதனால் என்னால் எடுக்கவே முடியல.
على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.
அதை அப்படியே திரும்பி நில்லுங்க, அந்த மாப்பிள்ளை கை விட்டுறாதீங்க, அப்படியே பிடிச்சிக்கோங்க.
அம்மா, நீங்க பொண்ணுக்கு திரும்பி இங்க பாருங்க எல்லாரும் கொஞ்சம் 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 ராதா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் கல்யாணம் தாங்க நைட்டு. கல்யாணம் எப்படின்னா, மாப்பிள்ளை பொண்ணுக்கும் வந்து ஃபஸ்ட்டு மாப்பிள்ளையை வச்சு நிக்காஹ் ஓதிடுவாங்க. அதுக்கப்புறம் பொண்ணோட தலைமுடியை கொஞ்சம் எடுத்து மாப்பிள்ளையோட கையில் வந்து சுற்றி விடுவாங்க. பொண்ணோட முடியை வந்து மாப்பிள்ளையோட கட்டை விரல் பொண்ணோட கட்டை விரலையும் சேர்த்து வச்சு அந்த முடியை வந்து சுற்றி விடுவாங்க. சுற்றி விட்டாவே மேரேஜ் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து பெண்ணுக்கு வந்து மகர் கொடுப்பாங்க. அது மாப்பிள்ளையால் முடிஞ்சதை கொடுப்பாங்க, பணமாகவோ நகையாவோ கொடுப்பாங்க. அப்புறம் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அதே ஸ்டேஜ்லேயே வந்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. அது எந்த மாதிரி சாப்பாடுனா, சில பேர் வந்து ஜீரா சோறு அப்படிங்கிற மாதிரி ஊட்டுவாங்க. சில பேர் வந்து சோறு, அப்புறம் முட்டை, நல்லா வெங்காயம் அந்த மாதிரி போட்ட முட்டை, ஈரல் மட்டன் ஈரல் கிரேவி வச்சு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தீத்தி விட்டுட்டு மிச்சத்தை வந்து சுற்றி இருக்கிற எல்லா எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதுக்கு நிறைய பேர் சண்டையே போடுவாங்க, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு. ஏன்னா அந்த சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் வந்து கேட்டு வாங்கியே சாப்பிடுவோம். ஏன்னா அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்குங்க kilakarai marriage. Marriage என்னமோ ஒரு நாள் தான், ஆனால் ஃபங்க்ஷன் வந்து ஒரு வாரங்க அந்த மாதிரி இருக்கும். மேரேஜ் முடிஞ்சு நெக்ஸ்ட் நாள் என்ன நடக்குங்கிறத நான் நெக்ஸ்ட் நாள் போடுறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.